தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ், ஒட்டுமொத்த தமிழ்நாடே காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள், எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள் என்ன அப்படின்னா செப்டம்பர் இருபத்தெட்டுங்க. அந்த நாள் வந்துருச்சுங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய சண்டே, இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல வந்துடும். இந்த வீடியோ லேட்டா பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் ஒரு நாள் சொல்லிட்டு கம்மியாயிட்டே இருக்கும். செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி வந்துருச்சு, ரைட்டா? ஏன் செப்டம்பர் இருபத்தெட்டு அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி உண்மை முகம் இருக்குல்ல, அந்த டிஎன்பிஎஸ்சி உண்மை கோர முகம் இருக்குல்ல, அந்த முகம் உடையக்கூடிய அந்த நாள், உடைய போகும் அந்த நாள், இல்லைன்னா தெரிய போகும் அந்த நாள், டிஎன்பிஎஸ்சி மனசுல என்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் தான் செப்டம்பர் இருபத்தெட்டு, குரூப் டூ எக்ஸாம் நடக்கக்கூடிய அந்த நாள், ரைட்டா? அந்த நாள் வந்து தமிழ்நாடே உற்று நோக்கும் சண்டே. தமிழ்நாடே உற்று நோக்கிட்டு இருக்கு, என்ன செய்ய போற நீ? வர சண்டே எக்ஸாம் நடக்க போகுது, குரூப் டூ எக்ஸாம். குரூப் ஃபோருக்கு அடுத்து நடக்கக்கூடிய மெயின் எக்ஸாம், மாபெரும் எக்ஸாம் இந்த குரூப் டூ எக்ஸாம் தான். என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடே உற்று நோக்கிட்டு இருக்கு வரக்கூடிய சண்டே, வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தெட்டு. அது ரெண்டு செட் ஆஃப் பீப்புளா பிரிச்சிடலாம். ஒரு செட் யார் அப்படின்னா குரூப் டூ டூ எக்ஸாம்க்கு வெறித்தனமா படிச்சு நான் எப்படியா குரூப் டூ எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களோட ஒரே எண்ண ஓட்டம் என்ன அப்படின்னா, கடவுளே எப்படியாவது நூத்தி ஐம்பது பிளஸ் எடுத்து என்ன ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆக வச்சிடு. அதான் அவங்களோட ஒரே எண்ண ஓட்டம். என்னை எப்படியாவது கட் ஆஃப் தாண்ட வச்சு மெயின்ஸை படிக்க வச்சுட்டு மெயின்ஸும் பாஸ் பண்ணி நான் வேலைக்கு போயிட்டோம். அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் தான் குரூப் டூ டூ ஏ அந்த ஃபோக்கஸ்டா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நீங்க எல்லாருமே ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க, ஸ்மார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க, வெறித்தனமா படிச்சிருக்கீங்க, ஆப்ஷன் எலிமினேஷன்லாம் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்மா நீங்க ப்ரிலிம்ஸ் பாஸுங்க. மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாங்க. எக்ஸாம் முடிஞ்சோடனே மெயின்ஸ் நீங்க ஓரளவுக்கு பார்த்தாலே ஆன்சர் கீஸ்லாம் பார்த்தா தெரியும். நம்மளாம் ஆன்சர் கீஸ் போடுவோம், ரைட்டா? பார்த்தாலே தெரியும். அதை வச்சு நீங்க மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் தைரியமா போய் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா கரெக்டா பொட்டில் அடிச்ச மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். So group two two A படிக்கக்கூடிய செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இதை சொல்லிக்கிறேன். இன்னொரு செட் யார் அப்படின்னா குரூப் ஃபோர். அதாவது நான் எக்ஸாம் எழுத போறது இல்லை, நான் ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதினேன். அதுல பெரிய மன உளைச்சல் ஆக்கிறாங்க இந்த டிஎன்பிஎஸ்சி. இருந்தாலும் இந்த எக்ஸாம்ல டிஎன்பிஎஸ்சி திருந்திருக்காங்களா இல்லையா நான் செக் பண்ண போறேன். அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ், ரைட்டா? இல்லாட்டினா அப்ளை பண்ணியிருக்கேன், சும்மா ஜஸ்ட் லைக் that சும்மா எழுதிட்டு வரேன், ஒன்றும் படிக்கல சார், ஒன்றும் படிக்கல சார், புக்கில் பார்க்கவே இல்லை, ஜூலை பதினொன்றாம் தேதியா இப்போ பன்னெண்டு அப்ப பார்த்தது சார், அப்புறம் பார்க்கல இல்லை, சும்மா போய் எழுதுறேன், அப்ப படிச்சது ஞாபகம் இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது போய் எழுதுறேன் சார். அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸும் எழுத போறீங்க, ரைட்டா? ஸோ அப்படிப்பட்ட எல்லாத்தையும் சேர்த்து குரூப் ஒன்னே வச்சுக்கோ, குரூப் ஃபோர் ஆஸ்பிரன்ஸே வச்சுக்கோ, ரைட்டா? மன உளைச்சல் ஆஸ்பிரன்ஸ்னே வச்சுக்கோ, பேரே மன உளைச்சல் ஆஸ்பிரன்ஸ். அவங்க எல்லாத்துக்கும் என்ன கோரிக்கை, என்ன ஒரு என்ன ஓட்டம் அப்படின்னா, கேள்வி பள்ளி ஏதாவது இதாச்சா இதா? கேள்வி வந்து பள்ளி புத்தகமா ஓலைச்சுவடியா? வரக்கூடிய எக்ஸாம் இவங்களோட என்ன ஓட்டம், எப்படியா நூத்தி ஐம்பது பிளஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களோட என்ன ஓட்டம், வா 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 சண்டே வந்துரு, வந்து ஈவினிங் தமிழை மட்டும் போட்டி பார்க்கணும். போட்டி பார்த்தால நூறு கேள்வி, எத்தனை கேள்வி நீ பள்ளி புத்தகத்துல இருந்து கேட்டிருக்க, எத்தனை கேள்வி ஓலைச்சுவடி, வழக்கம் போல ஓலைச்சுவடியை கேட்டிருக்க, இதான் உங்களோட ஒரே டார்கெட், ஒரே எண்ணோட்டமா இருக்கும். ஏன் அந்த எண்ணோட்டம் இருக்கு அப்படின்னா, நம்ம கடந்த ரெண்டு மாசமா டிப்ரெஷனோ டிப்ரெஷனு, கோரிக்கையோ கோரிக்கை, வாய்ஸ் அவுட்டோ வாய்ஸ் அவுட். அதாவது கடந்த ரெண்டு மாசமா டோல் ஃப்ரீ கால் பண்ணிட்டீங்க எல்லா ஆஸ்பிரன்ஸும், மெயில் அனுப்பியாச்சு டிஎன்பிஎஸ்சிக்கு, வாய்ஸ் அவுட் பண்ணியாச்சு, சோசியல் மீடியால கத்தியாச்சு, யூடியூபர்ஸ் குரல் குத்துட்டாங்க, அரசியல் தலைவர் குரல் குத்துட்டாங்க, கலெக்டர் மனு குத்தாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு. எந்தெந்த ரூட்லலாம் டிஎன்பிஎஸ்சில கோரிக்கை வைக்க முடியுமோ எல்லா ரூட்டையும் கையில எடுத்தாச்சு, எல்லா ரூட்டையும் கையில எடுத்தாச்சு. ஆஸ்பிரன்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு எல்லாமே களத்துல இறங்கியாச்சு. இது எதுக்குமே டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லவே இல்லை. எஸ்எஸ்எல்சினா என்ன? பதில் இல்ல. அடுத்த வாட்டி எப்படி கேட்க போறீங்க? பதில் இல்ல. இருபது கேள்வி கொஸ்டின் ஆன்சர் தப்பா இருக்கே, பதில் இல்ல. ஒரு வார்த்தை பதில் இல்ல, ஒரு வார்த்தை பதில் இல்ல. இது எல்லாத்துக்குமான மறைமுக பதிலா இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இருக்க போகுது. என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். கொஸ்டின் எப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். நூறு கேள்வியில ஓலைச்சுவடி எத்தனை, நம்ம பள்ளி பாடப்புத்தகத்துல இருந்து எத்தனைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். திருந்தி இருக்காங்களான்னு சொல்லி பார்ப்போம். எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, அதுக்கான உண்மையா அந்த நூறு கேள்வியை எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்டுக்கு மதிச்சு அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து எடுத்திருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரைட்டா சார்? ஒருவேளை குரூப் ஃபோர் மாதிரியே வந்துருச்சுன்னா சார், அறுபது ஐம்பது கேள்வி புக்கு, ஐம்பது கேள்வி எங்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது புக்கு ஓலைச்சுவடின்னு போயிட்டாங்களா சார், என்ன சார் செய்யறது? சண்டே பார்ப்போம் சார். அப்படி பண்ணிட்டாங்கன்னா சண்டே நம்ம பார்ப்போம். என்ன ஏன்னா டிஎன்பிஎஸ்சி அப்படி பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க தவறுதான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே உணரலன்னு அர்த்தம். தான் செஞ்ச தவறுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியலன்னு அர்த்தம். ரைட்டா? அப்படிதான் சொல்ல முடியும். பார்ப்போம், எக்ஸாம் முடியட்டும், இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்துருது. அன்னைக்கு ஈவினிங் ஆன்சர் கீஸும் போடுவோம், ப்ளஸ் அதுக்கான அனாலிசிஸும் நான் சொல்லுவேன், அப்போ பார்த்துக்குவோம். ரைட்டா? ஸோ இது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கோம். கடைசி கட்டத்தில் இருக்கு, கிளைமேக்ஸ் நாட்கள். குரூப் டூ டூ எக்ஸாம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் உங்களோட டார்கெட் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாக இருக்கும். ரைட்டா? ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் தான் உங்களோட டார்கெட். நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இது முன்னாடியே நான் சொன்னதுதான் ஒரு வீடியோவில், இருந்தாலும் கொஞ்சம் நுட்பமாக சொல்லிக்கிறேன், நல்லா கவனிச்சுங்க. தமிழ் அல்லது English, Tamil medium English medium போய் எழுதுறீங்க, நூறு கேள்வி வரப்போகுது. அது ஓலைச்சுவடியா கேட்டாலும் ஓகே, இங்கிலீஷ்ல வெளில அவுட் சோர்ஸ் போனாலும் இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, தமிழ் கஷ்டமா தான் இங்கிலீஷும் கஷ்டமா தான் இருக்க போகுது. ஏன்னா அதுக்காக தான் சிலபஸே மாத்தினாங்க, மெயின்ஸ் உடச்சு விட்டதா எல்லாமே அதுக்காக தான். ரைட்டா? அப்ப தமிழ் கஷ்டமா இருந்தா இங்கிலீஷ் கஷ்டமா தான் இருக்க போகுது, தமிழ் ஈஸியா இருந்தா இங்கிலீஷ் ஈஸியா தான் இருக்க போகுது, அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. ஆனா தமிழ் ஒருவேளை இங்கிலீஷும் தமிழும் கஷ்டமா இருந்துச்சுன்னா, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்கிலீஷ் ரிவிஷன் எல்லாம் கேட்குறீங்க, டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் சொல்லிட்டு அதுவும் ப்ளஸ் கிராமர் ஓவர்வியூ நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஓகேவா? இப்போதைக்கு இதை கவனிச்சுக்கோங்க. கஷ்டமா இருந்துச்சுன்னா உங்களோட டார்கெட் என்ன ஆகணும்னா, எப்பா கஷ்டம் தான்ப்பா போப்பா, நூறுல நான் அறுபது நாச்சு எனக்கு தெரிஞ்சதை போட்டுறேன்ப்பா, ஒரு அறுபதை தெரிஞ்சதை போட்டுருங்க, நூத்துக்கு அறுபது மைண்ட் செட் பண்றேன். ரிமைனிங் ஒரு நாற்பது இருக்கும், அது நாற்பதுல ஆப்ஷன் எலிமினேஷன் லக்கு எதையாவது ஒன்று வச்சு இருபதை போட்டுருங்க, அறுபது பிளஸ் இருபது மொத்தம் எண்பது எடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. அதுமாதிரி ஜிஎஸ்ஏ கஷ்டமா தான் இருந்துக்கு அப்படின்னா எப்படியாவது எப்படியாவது திணறி புணரி நாற்பதை போட்டுருங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு முப்பத்தஞ்சு கேள்வி இருக்கா எழுபத்தஞ்சுல மொத்தம். அந்த முப்பத்தஞ்சுல லக்கு, ஆப்ஷன் எலிமினேஷன் எல்லாம் தட்டி விட்டு தட்டி விட்டு ஒரு பத்து நாச்சு எக்ஸ்ட்ரா போட்டுருங்க. நாற்பது கேள்வி தெரிஞ்சது வரணுங்க ஜிஎஸ்ல. தமிழ்ல அறுபது கேள்வி தெரிஞ்சது வரணுங்க. ஃபுல்லா அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிச்சிருந்தீங்கன்னா அறுபது கேள்வி தெரிஞ்சதா தான் இருக்கும். ஜிஎஸ்ல நாற்பது கேள்வி தெரிஞ்சதா இருக்கும். மீதி பத்து option elimination, luck. Option luck கூட சொல்ல மாட்டேன், ஆப்ஷன் எலிமினேஷன் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும். மேத்ஸ்ல ஒரு பதினெட்டு கேள்வி தெரிஞ்சதை கரெக்டா சால்வ் பண்ணி ஆன்சரை கொண்டு வந்துருங்க. மீதி ஒரு ஏழு கேள்வி இருக்கு, தெரியாதுன்னே வச்சுக்கோ. அட்லீஸ்ட் ரெண்டு கேள்வி, அட்லீஸ்ட் குறைஞ்சது ரெண்டு கேள்வி ஆச்சுனால. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பது இருபது கூட்டிங்கன்னா இதுவே நூற்றி ஐம்பது வந்துருச்சு. இதுவே நூற்றி ஐம்பது கேள்வி வந்துருச்சு. கட் ஆஃப் ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தஞ்சு மேலே ஓரளவுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பதா இருக்க போகுது. நான் சொல்கிறேன் நூற்றி ஐம்பதுன்னு டார்கெட் வைங்கிறேன் ப்ரிலிம்ஸ்க்கு, ரைட்டா? வச்சு விடுங்கிறேன். அதனால இந்த மைண்ட் செட்டில் எக்ஸாமுக்கு போயிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லிக்குவேன். நம்ம எல்லா வார் ரிவிஷன் எல்லா வீடியோஸும் பார்த்துட்டீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழ் வீடியோஸ், இங்கிலீஷ் இது ஜிஎஸ் வீடியோஸ், இங்கிலீஷ்க்கு நான் அடுத்து சொல்கிறேன், maths videos, current affairs videos போட்டேன், அதையும் பார்த்துட்டீங்க. ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடுக்கு போன வீடியோல நான் ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க, ரைட்டா? ஸோ எல்லாம் மைண்ட் செட் ஆயிட்டீங்க அப்படின்னா பக்கா மைண்ட் செட்டோட எக்ஸாமுக்கு போங்க வரக்கூடிய சண்டே, ரைட்டா? ஸோ இப்படிதான் இருக்கு சூழ்நிலை. ரெண்டு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுங்க. தமிழ் அல்லது இங்கிலீஷ் கேள்விகள்ல அவுட் சோர்ஸ் கேள்விகள் நாற்பது கேள்விகள் வரும்னு வச்சுக்கிட்டோம்னா, ஏன்னா குரூப் ஃபோர்ல அப்படிதான் கேட்டாங்க, வச்சுக்கிட்டோம்னா உங்களோட ஒரே டார்கெட் என்ன அப்படின்னா நாற்பதுக்கு எப்படியாவது இருபதை தூக்கணும். நாற்பதும் தெரிய போகுது இல்ல, நாற்பதும் இங்கி பாங்கி குட்டாம்போக்கில் அடிக்கிறதா. ஏன்னா எல்லாம் ஓலைச்சுவடின்னு போயிட்டாங்கனாலே என்னத்தை தெரிய போகுது? பள்ளி பாடப்புத்தகத்தில் கேட்டதை அடிச்சிடலாம், இலக்கண கான்செப்டா கேட்டா அடிச்சிடலாம் சிலபஸ்ல இருந்து. நாற்பது கேள்வி எங்கிட்ட போயிட்டாங்கன்னா என்ன தெரிய போகுது? அப்படிப்பட்ட தெரியாததுல கூட லக்கை தாண்டி நீங்க ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க, ரைட்டா? அதுல சிக்குதான்னு பார்ப்போம். இல்ல ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடும் பயன்படுத்த முடியல சார், என்ன சார் இந்த போ இந்த இந்த சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்கறாங்க சார், இதுல என்ன சார் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் பயன்படுத்த முடியும்னா லக்கு தான். பி அல்லது சி ஏதாவது ஒன்று போட்டு வாங்க. பியை போடுங்க, ரைட்டா? பி நான் நான் கோரிக்கை தான் வச்சுக்கிறேன், உங்களோட சாய்ஸ் தான். பி அல்லது சில பெரும்பாலும் பியை போட்டு வாங்க, ரைட்டா? கடைசி நேரத்தில் ஒண்ணுமே இல்லைன்னா என்ன பண்றது? <laughs> அப்படிதான், அதுக்காக சொல்றேன். நாற்பதுல இருபது தூக்குனீங்கன்னா அங்கிட்ட அறுபது, அறுபது இருபது எண்பது ஆச்சு, எண்பது ஆச்சு, ரைட்டா? இதெல்லாம் நல்லா ஒரு ப்ராக்டிக்கலா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தானே நான் சொல்றேன், ரைட்டா? அதுக்காக நான் சொல்றேன். பிளஸ் சரி சார் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ஸ் இதுக்கு நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், ரைட்டா? அந்த ரெண்டு வீடியோல பத்து ட்ரிக்கு சொல்லியிருப்பேன். அந்த ரெண்டு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. மேக்ஸாரிட்டி அந்த பத்து ட்ரிக் என்ன இருக்க போகுதுங்கிறத நான் ஓவர்வியூ மாதிரி இப்போ சொல்லிடுறேன். இனப்பற்றுன்னு ஒன்று சொல்லியிருப்பேன், அதை வீடியோ கிளிக் பண்ணி எக்ஸாம்பிளோட நான் சொல்லியிருப்பேன் ஒவ்வொரு கேள்வி அடிப்படையில், அதை பார்த்துருங்க. இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இனப்பற்றுனா ஆப்ஷன்ல என்ன இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்தியா ஆன்சரா இருக்கும்.
தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிரா இருந்துச்சுன்னா தமிழ்நாடு ஆன்சரா இருக்கும். அது பேர் தான் இனப்பற்று. ஏன்னா எப்பவுமே நம் நாட்டையும் நம் மாநிலத்தையும் விட்டு கொடுக்காத மாதிரி தான் கொஸ்டின் எடுப்பாங்க. அது பேர் தான் இனப்பற்று. அந்த வீடியோல தெளிவாக சொல்லியிருப்பேன் எக்ஸாம்பிளோட, அதை பார்த்துருங்க. சொல்றேன். குரூப்ல டூப்புனா அப்படின்னா நாலு ஆப்ஷன்ல மூணு ஆப்ஷன் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஆப்ஷன் வித்தியாசமா இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷன் வித்தியாசமா இருக்கிறது ஆன்சர். எடுத்துக்காட்டுக்கு நாலு ஆப்ஷன்ல மூணு ஆப்ஷன் மூணு நபர்கள் வந்து தேச இது மிதவாதிகளா இருப்பாங்க, ஒரு நபர் தீவிர தேசியவாதியா இருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த தீவிர தேசியவாதி ஆன்சரா இருக்கும். அதான் குரூப்ல டூப்னு அர்த்தம். உளவியல் அப்படின்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களோட சைக்காலஜிக்குள்ள போகணும். அதாவது ஒரு பெரியார் இதை தான் சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் அடிக்கணும், அண்ணா இப்படிதான் பேசியிருப்பான்னு சொல்லிட்டு ஆன்சர் அடிக்கணும். ரைட்டா? ரெட்டமலை சீனிவாசன் இதை ஆரம்பிச்சிருப்பான்னு சொல்லி ஆன்சர் அடிக்கணும். அம்பேத்கர் இதை இந்த நியூஸ் பேப்பர் இந்த கூற்று அவர் சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு அந்த ஆன்சர் அடிக்கணும். அப்பதான் உளவியல்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோல தெளிவாகவே சொல்லியிருப்பேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒன் டூ த்ரீ கேமிங் அப்படின்னா ஆப்ஷன்ஸ்ல one two three correct, two three four correct, one three four correct, one two correct அப்படின்னா அந்த ஒன் டூ கரெக்ட் ஆன்சரா இருக்கும். அதாவது நாலு ஆப்ஷன் பெருசு பெருசா இருக்குன்னா அதுல four only correct, three only correct, one three only correct அது ஆன்சரா இருக்கும். அதுல சின்னது எதுவோ அது ஆன்சரா இருக்கும். அதான் ஒன் டூ த்ரீ கேமு நான் சொல்லியிருப்பேன் எடுத்துக்காட்டோட. ஃபிஃப்டி ஃபிஃப்டினா நாலு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் நீங்க எப்படியாவது தூக்கிடணும், மீதி ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள தான் போட்டி. இப்போ கூட குரூப் போன குரூப் எக்ஸாம்ல கூட ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த நியூ லேம்ப்ஸ் ஃபார் ஓல்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தின்ச தின்ஷா வாச்சா, அப்புறம் அரபிந்தோ கோஷ், சுரேந்திரநாத் பானர்ஜி, டபிள்யூசி பானர்ஜின்னு நினைக்கிறேன். நாலு ஆப்ஷன். அதில் ரெண்டு மிதவாதியை தூக்கி விட்டீங்க அப்படின்னா அரபிந்தோ கோஷ், தின்ஷா வாச்சா இந்த ரெண்டு நம்பருக்குள்ள போட்டி இருக்கும். அது பேர் தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு அர்த்தம். பாசிட்டிவ் நெகட்டிவ் மெத்தட் இதான் ரொம்ப முக்கியம். இந்த பத்துல ரொம்ப முக்கியமானது இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் தான். எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சரா தான் இருக்கும். கவர்மெண்ட்டை பத்தி பாசிட்டிவா சொல்றாங்கன்னா ஆன்சரா தான் இருக்கும். திட்டங்கள் பாசிட்டிவா சொல்றாங்கன்னா அது ஆன்சரா தான் இருக்கும். ஒரு தலைவரை பத்தி பாசிட்டிவா சொல்றாங்கன்னா ஆன்சரா தான் இருக்கும். நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே ஆன்சரா இருக்காது. தலைவரை பத்தியோ கவர்மெண்ட்டை பத்தியோ ஸ்டேட்மெண்ட்டே நெகட்டிவா இருந்துச்சுன்னா நைன்டி நைன் பர்சன்ட் அது ஆன்சரா இருக்காது. அது பேர் தான் பாசிட்டிவ் நெகட்டிவ். நான் ரெண்டு வீடியோல ரெண்டாவது வீடியோல அதை சொல்லியிருப்பேன். அதான் இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் போட்ட வீடியோல. அனகோண்டா ஆப்ஷன்ஸ் எப்பவுமே ஒரு ஆப்ஷன்ல பெருசா இருக்கிறது ஆன்சரா இருக்கும், நீளமா இருக்கிறது ஆன்சரா இருக்கும். பெரும்பாலும் சொல்றேன், நான் எப்பவுமேனா பெரும்பாலும் சொல்றேன். ரைட்டா? சில எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கு, ஆனா தெரியவே இல்லை, வழியே இல்லை அப்படின்னா அடிச்சுட்டு வந்துருங்க. இப்போ நீளமா அது இங்கிலீஷ் ஆப்ஷன்ல பாருங்க, முக்கியமா இங்கிலீஷ் ஆப்ஷன்ல பாருங்க. வேட்டுக்கிரகவாசி, வேட்டுக்கிரகவாசியும் குரூப்ல டூப்பும் ஒன்று தான். ரைட்டா? அது குரூப்ல டூப்பு மாதிரி தான் அதையும் அடிக்கணும். லவ் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ்னா இந்த இதுல சொல்லியிருப்பேன், ரெண்டு வீடியோல ரெண்டாவது வீடியோல சொல்லியிருப்பேன். லவ் பேர்ட்ஸ்னா என்னன்னா ஒரு கொஸ்டின்ல ஒரே ஒரு வார்த்தை ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்துக்கணும், அந்த வார்த்தைக்கு அப்படியே டச்சிங் கொடுக்குற மாதிரி அட்ராக்ட் ஆகிற மாதிரி கீழே ஆப்ஷன் ஏதோ ஒரு வார்த்தை இருக்கும். நான் எக்ஸாம்பிளோட சொல்லியிருப்பேன், எடுத்து பாருங்க. ரெண்டாவது வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ரைட்டா? அது நல்ல ஒரு டெக்னிக். ஒரு நாள் முனிவர், அதாவது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா ஒரு நாள் முனிவரா மாறிடணும் அந்த எக்ஸாம்ல. எப்பா இது நாலு ஆப்ஷன் வச்சிருக்காங்க, ஒரு கேள்வி எடுத்திருக்காங்க, கேள்வி எடுத்தவர் என்ன மைண்ட் செட்ல எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முனிவர் மாதிரி யோசிக்கணும்.
ஒரு கவர்மெண்ட்டாகவே மாறணும். கவர்மெண்ட்டாக மாறி இப்படிதாப்பா வைப்பாங்க, இப்படிதாப்பா இந்த திட்டத்தை போட்டிருப்பாங்க, இதுக்கு பாப்பா இவ்வளோ தாப்பா செலவு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கணும். மனசுல ஃபர்ஸ்ட் ஒன்று தோணும்ல, அதை அடிச்சு விட்டுணும். ரைட்டா? அதான் ஒரு நாள் முடிவுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பத்து முறையான ஒரு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ஸ் நான் ரெண்டு வீடியோல நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், அதுவே போதுமானது. இன்னும் நிறைய பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகும். இந்த பத்தை பார்த்தாலே போதும். இந்த பத்துக்கான வீடியோஸ் ரெண்டு வீடியோவா போட்டிருப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் நிப்பாட்டுறேன், பார்த்துருங்க. ரைட்டா? ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோஸு நம்ம எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி மோட்டிவேஷன் அதெல்லாம் வரும். ரைட்டா? இங்கிலீஷ்க்கும் டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின் சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஐநூறு கேள்விகள் சும்மா புரட்டி ஆன்சர் கீஸோட தரேன், அதையும் பார்த்துருங்க. கிராமர், லிட்ரேச்சர், சிலபஸ் அடிப்படையில் ப்ளஸ் கிராமர் ஓவர்வியூ மாதிரி நான் தரேன், எப்படி செக் பண்ணுறது ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் இதுவும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ப்ளஸ் மோட்டிவேஷன், இறுதிக்கட்ட லைவ் அதெல்லாம் வரும். ஸோ இப்போ நான் உங்களை மைண்ட் செட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, group two two A exam focus பண்ணி படித்த ஸ்டூடெண்ட்ஸு உங்களோட டார்கெட் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாக இருக்கணும். ரெண்டாவது, குரூப் ஃபோர் மட்டும் நம்பி படிக்கிறேன், அடுத்த வருஷம் நான் எழுத போகிறேன் அப்படின்னா உங்களோட டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாக இருக்கணும். ரைட்டா? இல்லை சார் பார்க்க போகிறேன் சார், இந்த கொஸ்டின் பேப்பரை நூறு கேள்வி வருதுன்னு பார்த்துக்கிறேன், ஒரு நாற்பது கேள்வி புக்லேருந்து கேட்டு அறுபது கேள்வி வழக்கம் போல் ஓலைச்சுவடியை கேட்டாங்கன்னா இவங்க திருந்தலை சார், திருந்தலை, நான் கிளம்புறேன் சார், கிளம்புறேன் சார், நம்பிக்கை போச்சு சார், நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செப்டம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் ரைட்டா மோஸ்ட் ப்ராபப்ளி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க நம்ம இவ்வளோ கோரிக்கை வச்சிருப்போம் அப்படின்னா அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் எடுத்திருப்பாங்கன்னு நம்புறேன். இல்லை அதெல்லாம் தாண்டி நான் இப்படிதாப்பா நான் இப்படிதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைகணத்தோட உச்சத்துல ஒரு தெனாட்டோட என்ன நான் கொஸ்டின் எடுப்பேன் அவ்வளோதான், நீங்க என்னன்னா கத்திட்டு போ அப்படின்னு எடுத்தாங்கன்னா நம்பிக்கை ஒருவேளை இல்லாத பட்சத்தில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றேன், ஓகே, நம்பிக்கை இல்லாதவர்கள் அதுக்கப்புறம் target private job. So group two two exam படிக்கிறவங்க target one fifty plus, group four படிக்கிறவங்க டார்கெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ். ரெண்டுமே இல்லை நான் டிஎன்பிஎஸ்சியே நம்பிக்கை போச்சுங்கிறவங்க டார்கெட் பிரைவேட் ஜாப். முடிஞ்சு போச்சு. இந்த மூணு சான்ஸை தாண்டி உங்களுக்கு என்ன சான்ஸ் இருக்கு? எதுவுமே இல்லை. இல்லைன்னா எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, இல்லைன்னா பிசினஸ் ஆரம்பிக்கிறது, அவ்வளோதான் இருக்க போகுது. ரைட்டா? இது ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல ரெண்டு மாசமா அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ரைட்டா? இதை விருப்ப விருப்பம் இருக்கிறவங்க படிங்க, பிரைவேட் ஜாப் போனாலும் படிச்சுட்டு இருங்க, இல்லாதவங்க பிரைவேட் ஜாப்க்கே போயிடுங்க. இதான் என்னோட நிலைப்பாடு. அப்பலேருந்து இப்போ வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி கோரிக்கை வச்சுட்டு கிளாஸை நடத்திட்டு ரிவிஷன் பண்ணிட்டு இந்த நிலைப்பாடை உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிட்டு பிரைவேட் ஜாப் மைண்ட் செட் பண்ணிட்டே தான் இருக்கேன். ரைட்டா? எங்கேயுமே திசை மாறல, எங்கேயும் ஒரு என்ன சொல் பொட்டல அடிச்ச மாதிரி உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிட்டு இருக்கேன். ரைட்டா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதோ ஒரு வெறித்தனத்தோட அப்படியே பார்ப்போம். அடுத்த வீடியோல நான் சந்திக்கிற மோட்டிவேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு டேட்ல ஆன்சர் கீஸ் அனாலிசிஸ்லாம் இருக்கும். ரைட்டா? சார் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சந்திப்போம். Thank you students.